திருப்பரங்குன்றத்தில்
ஆ, ஆமா.
அந்த மலை மீது ஏற்றப்படுகிற அந்த தீப
தீபத்தூண் தீபத்தின் தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்றுற இந்த விவகாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் அந்த நீதிபதி என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நீங்க தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்க அப்படின்ட்டாரு.
ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் ம். ம்.
தமிழக அரசு இங்க என்ன சொல்லுது அப்படின்னா, நூறாண்டு காலத்துக்கு மேலாக இங்க தீபமே ஏத்தப்படலை, இப்போ எதுக்கு புதுசா கொண்டு வந்து?
படல.
ஏன்னா பக்கத்துல வந்து சிக்கந்தர் தர்கா இருக்கு.
ம்.
இந்த சூழ்நிலையில அங்க அங்க வந்து மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருக்காங்க. முஸ்லீம் ஹிந்து பீப்புள் ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருக்கிற இந்த சூழ்நிலை நீங்க எதுக்கு இந்த தீபத்தை ஏத்த சொல்றீங்க?
ம்.
ஏற்கனவே கீழே ஏத்திட்டு இருக்காங்க, கீழே பிள்ளையார் கோவில் இருக்கு, அதுல ஏத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீங்க தீபத்தூண்ல ஏத்த சொல்றீங்க அப்படிங்கிற பெரிய விவாதமும் இங்க போயிட்டு தான் இருக்கு.
ஆனா இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு போனது அ, திரு ராம ரவிக்குமார் அவர் கொண்டு போய் இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததுனால தான் இப்படி ஒரு சர்ச்சை இருக்கு.
ராம ரவிக்குமார். ம்.
சரி, அதை ஆ- ஆராய்ஞ்சு நீதியரசர் என்ன சொல்றாங்க, பரவாயில்ல நீங்க விளக்கு இந்த தீபத்தை ஏத்துங்கன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி ஏத்துனா சட்ட சிக்கல் வரும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவையும் மீறி அப்படி ஏத்த போன எல்லாரையுமே வந்து மலைக்கு கீழே வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஹ், நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவை செயல்படுத்தாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்லணும். பட் ஒரு பக்கம் அரசு தரப்பினுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா, நல்லா ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் மத்தியில் ஏன் இந்த குழப்பத்தை விளைவிக்கணும் அப்படிங்கிறதுனால
இல்ல, அப்படி பார்த்தீங்கன்னா நீதிமன்ற உத்தரவு எல்லாத்தையுமே வந்து செய்யறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல.
இருக்கு. நிச்சயமா
சபரிமலைக்கு பெண்கள் போகலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டு, ஆனா என்ன சொல்றாங்க, அது ஒரு புனிதமான இடம் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்லுச்சு. ம். ம்.
அப்படி இருக்கும்போது பெண்கள் அனுமதிக்க கூடாது. அப்போ இது மட்டும் நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்விகளுமே நடுவுல எழுந்து வந்துச்சு.
அதுக்கு தனியாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் தொடுத்திருக்காங்க.
ம்.
ஆனால் இப்போ வரைக்கும் அதனுடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீபத்தை ஏற்ற விடலை இல்லையா, இன்னும் வந்து அவங்க ஏற்றலை. ஸோ அதனால இதுவுமே ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நிகழ்வாக தான் பார்க்கப்படுது.